மறைந்த தேமுதிக தலைவர் vijayakanth தன்னோட இளைய மகன் பிறந்ததும் அவருக்கு சவுக்கத் அலி அப்படின்னு பெயரை சூட்டினதும், அதுக்கப்புறம் ஒரு சில காரணங்களால அந்த பெயரை sanmugapandiyan அப்படின்னு சேஞ்ச் பண்ணதும் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. vijayakanth தன்னோட இரண்டாவது மகனுக்கு சவுக்கத் அலி அப்படின்னு பெயரை சூட்டினதுக்கு ரெண்டு முக்கிய காரணங்கள் சொல்லப்படுது. இப்ராஹிம் ராவுத்தரை போலவே vijayakanthோட இன்னொரு நெருங்கிய நண்பரா திகழ்ந்தவர் தான் சவுக்கத் அலி. இதனால நண்பனோட பெயரை மகனுக்கு சூட்டியதாகவும், இன்னொரு காரணம் தாம் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவன் அப்படின்றத நிரூபிக்கிற விதமா முஸ்லிம் பெயரை தன்னோட மகனுக்கு vijayakanth சூட்டியதாகவும் சொல்லப்படுது. இதுக்கு நடுவுல தனக்கு சவுக்கத் அலி அப்படின்னு பெயரை சூட்டினது பிறகுதான் sanmugapandiyan அப்படின்னு மாத்துனாங்க அப்படின்னு vijayakanthோட இளைய மகனே ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. தாய் தந்தையோட மதம் இந்துவா இருக்கும்போது குழந்தையோட பெயர் மட்டும் எப்படி முஸ்லிமா வரும் அப்படின்னு பாஸ்போர்ட் உள்ளிட்ட கவர்மெண்ட் சர்டிபிகேட்ஸ் வாங்குறதுல ஃபியூச்சர்ல உங்க மகனுக்கு நிறைய சிக்கல் வரலாம் அப்படின்னு கொஞ்சம் ஆபீசர்கள் எடுத்து சொன்னதால அதனாலதான் சவுக்கத் அலி அப்படின்னு பேருக்கு பதிலா sanmugapandiyan அப்படின்னு பேரை மாத்த ஒத்துக்கிட்டாரு vijayakanth. அதே போல vijayakanthோட உற்றார் உறவினர் கொஞ்சம் பேர் இந்த பெயரை விவாகரத்துல கடும் ஆட்சேபனை தெரிவிச்சதும் அதை பத்தி vijayakanth அலட்டிக்கல. பாஸ்போர்ட் சான்றிதழ் விவகாரங்கள்ல சிக்கல் வரக்கூடாது அப்படின்றதுனால மட்டும்தான் தன்னோட முடிவை அன்னைக்கு மாத்திக்கிட்டாரு. vijayakanthஐ பொறுத்த வரைக்கும் மதுரையில இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர் கூட மாமா மாப்பிள்ளை அப்படின்ற உறவு முறையில தான் சொல்லிட்டு வந்தவர், வளர்ந்தவர். இதனால எப்பவுமே இஸ்லாமிய சமுதாய மக்கள் மேல அவரு நட்புறவு பேணியவர்.